நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் ஆங்கிலம் 27/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04, திதி இன்று காலை 7:30 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இரவு 8:54 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இன்று அதிகாலை 3:55 வரை வியாகதம், பின்பு அஷனம். கரணம் மாலை 6:50 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று இரவு 8:54 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். nalaneram காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 8:54 வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். இன்று முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும். நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேத்திரம்னா கண் அர்த்தம், ஜீவன்னா உயிர், அரை ஜீவன் தான் இன்னைக்கு. இன்றைய தினம் பாஞ்சராத்திர ஜெயந்தி, சனி பகவானுடைய ஜெயந்தி இன்னைக்கு. செவ்வாய்க்கிழமையோடு கூடிய இந்த சனி ஜெயந்தியும் சனி பகவானுடைய ஜெயந்தியும் இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்கு. கண்ணனுடைய திருநட்சத்திரம் பாஞ்சராத்திர முனீத்ரிய ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். முருகப்பெருமானை வணங்கக்கூடிய ஒரு நாள். நரசிம்மரை வணங்குங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை உடனடியா தீரணும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் முருகர் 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 அப்படின்னு தான் போயிட்டு இருக்கீங்க. போங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. கர்ப்பத்திலிருந்து தரித்தவர் அல்ல நரசிம்மர், அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர். அதனால நீங்க கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொன்னா வீட்லயே லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வைத்து 2 நெய் தீபம் ஏற்றி பானகம் வைத்து, என்ன ஒரு துளி வெல்லம் போட்டால் போதும், ஒரு சின்ன ஏலக்காவை நசுக்கி போட்டால் போதும், பானகம் ரெடி ஆயிடும் இல்லைங்களா? வச்சு எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடனை எல்லாம் தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைங்க, நிச்சயமாக கடன் தீரும். 48 நாள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனை, எதிரி தொல்லை, தேவையில்லாத பிரச்சனை, ஆனா தொடர்ந்து செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்துல செய்யணும். காலைல 10 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணா எந்த பிரயோஜனமும் கிடையாது. காலையில செய்கின்ற பூஜை எல்லாவற்றிற்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். காலையில எழுந்து குளிச்சுட்டு 2 நெய் தீபம், நெய்வேத்தியம் வந்து பானகம்தான் வச்சு செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவான், கேது பகவான், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் அங்காரக பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். கடகத்தில் புத பகவான். இன்னைக்கு சனி பகவானுடைய ஜெயந்தி. அதனால ஏழரை நாட்டு சனி, அர்த்தாசிரம சனி, சனி மகா திசை, ஜென்ம சனி, விரயச்சனி, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைய தினம் சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனையை செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். சனி பகவான் நீதிமான். நீதிமான்னா என்ன? நேர்மையானவர், மந்தத்தன்மை உடையவர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நேர்மையாக எதை செய், ஏன்னா தொழில்காரகனும் அவர்தான், லாபஸ்தானாதிபதியும் அவர்தான். அப்ப நேர்மையாக இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய உயரத்தை கொடுப்பார். அதனால இன்னைக்கு அவருக்கும் ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த கண் திருஷ்டி பொடி எல்லாரும் வாங்கி, நிறைய பேர் வாங்கி நாங்க போட்டோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கம்பெனிலெல்லாம் கூட வாங்கிட்டு போய் போட்டிருக்காங்க. உண்மையிலே எனக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே நோக்கத்தோடு தான். அதே போல இந்த எந்திரங்கள், அந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வன கோளாறு நீங்கி வீட்டிற்குள் குலதெய்வம் வருவதற்கான ஒரு எந்திரம் நிறைய பேர் வாங்கி வீட்டுக்கு அது உள்ள போன உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சும்மாவே. அதே போல எல்லோரும் நன்மை பெற வேண்டும் என்று, அதாவது எந்த ஒரு செயலை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, கல்லை கூட தெய்வமா நினைச்சா அது தெய்வம்தான், தெய்வத்தை கல்லா நினைச்சா அது கல்லுதான். நம்பிக்கையோட யார் ஒருத்தர் நம்பிக்கையோட ஒரு தெய்வத்தை, ஒன்றும் இல்லை, நீங்க தெய்வத்தை கூட நீங்க எதுவும் இல்லை, காலையில ஒரு 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு உட்கார்ந்து ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லுங்க, அது பாருங்க நடக்குதா இல்லையான்னு. அதுதான் சொல்லுவாங்க, மனசு வைப்ரேஷனே அதுதான், மனோசக்தின்னு சொல்லக்கூடியது.
சரிங்களா? செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல தொழில் வசியம், தனவசியம், வியாபார வசியம், தொழிலில் தடை இருக்கிறவங்க, தொழில் முடக்கம் இருக்கிறவங்க எல்லோரும் இந்த தாய்த்து இந்த எந்திரத்தை வைத்து இங்க பூஜித்தால் நிச்சயமாக நன்மைகள் நடைபெறுகிறது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். நிச்சயமாக அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. அதை நான் ரொம்பலாம் வாங்கறதில்ல, வெறும் 3,500 தான் அந்த எந்திரத்துக்கு மட்டும். இத்தனைக்கும் எல்லாரும் கொரியர் சார்ஜ் அது இது. அந்த எந்திரம் பார்த்தீங்கன்னா முக்கால் அடிக்கு முக்கால் அடி, நான் ஒரு அடிக்கு செய்ய சொன்னேன், முக்கால் அடி தான் பண்ணுறாங்க, அப்படி தான் வரும்ன்றாங்க. சரி பரவாயில்ல, நானே கையில் தான் எழுதிட்டு இருந்தேன், என்னால் முடியல, ஷோல்ட்ரு வலிக்குது, அது நுணுக்கமாக எழுதணும். சரி, இப்போ 1 2ன்னா பரவாயில்ல, நிறைய செய்யும்போது கஷ்டமாக தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். அதனால் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, எடுத்து பேசுவாங்க. உங்களுக்கு உங்கள் அட்ரஸ் எல்லாம் நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அனுப்பிச்சி விடுவாங்க. சரி, இப்போ நம்ம முடக்கை பற்றி பார்க்கலாம். முடக்கு அப்படின்னு சொல்லும்போது 12ஆம் பாவம். 12ஆம் பாவம்னா என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா அயன சயன போகம். அயனனா என்ன, சயனனா என்ன? வருமானத்தையும் கொடுக்கும், விரயத்தையும் கொடுக்கும், தூக்கத்தையும், தூக்கம் கெட்டு போகும். அயன சயன போகம்னா எல்லாமே படுக்கை. 12ஆம் இடம்ன்றது படுக்கை, அது கெட்டு போகும். அதுதான் 12ஆம் இடம். ஒருத்தருக்கு நிம்மதியான தூக்கம் இருந்தால் அவர்களுக்கு காலையில எழுந்தோன்னு சுறுசுறுப்பா இருக்கும். தூக்கமே இல்லைன்னா என்ன ஆகும்? காலையில எழுந்தா எந்த வேலையும் ஓடாது. அதுதான் 12ஆம் பாவம் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கெட்டு போனால் தூக்கம் இருக்காது. ஆழ்ந்த தூக்கம் நிறைய பேருக்கு இருக்காது. 12 மணி 1 மணி வரைக்கும் கூட தூங்காம இருப்பாங்க. 3 மணிக்கு தூங்குவாங்க. அப்ப எப்படி காலையில எழுந்திரிச்சிக்க முடியும்? அதனால இந்த அயன சயன போகம் முடக்காக வந்தால், 12ஆம் பாவம் முடக்காக வந்தால், மேஷம் விருட்சிகம் உங்களுக்கு 12ஆம் பாவமாக அமைந்தால் மயிலம் சுப்பிரமணிய சுவாமியை வணங்குங்கள். ரிஷபம் துலாமாக வந்தால் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் கன்னி உத்தமர் கோவில்னு திருச்சியில இருக்கு. கடகராசிக்காரர்கள் திருப்பட்டூர் பிரம்மா கோவில். சிம்மராசிக்காரர்கள் நரசிம்மர் யானைமலை ஒத்தை கடைன்னு ஒன்று இருக்கு அங்க மதுரையில, அங்க சென்று வழிபாடு செய்யுங்கள். தனுசு மீனம் கோடியக்கரை அமுதகடேஸ்வரர் திருக்கோடிக்குடிகர்னு ஒரு கோவில் இருக்கு கோடியக்கரையில, அங்க போய் வழிபாடு செய்யுங்க. மகரம் கும்பம் திருப்புல்லானி பெருமாள். ராகு இருந்தால் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனேஸ்வரர், கேதுவாக இருந்தால் மண்டைக்காடு பகவதி.
இன்றோடு முடக்கு ராசியை பற்றி எந்த பாவம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். நாளைய தினத்திலிருந்து 27 யோகங்கள் இருக்கு, அதை பற்றி சொல்ல போகிறோம். சரி, இன்னைக்கு ஒரு அதாவது எல்லாருக்குமே தெரியும் தீபம் ஏற்றுறதுன்னா என்ன, அந்த தீபத்தால் நமக்கு நன்மைகள் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும் தான், தெரியாதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அந்த தீபத்தால் உங்களுக்கு என்ன நன்மைகள் அது நமக்கு தெரியணும் இல்லையா? சில பேர், நிறைய பேர் தீபத்தை ஏற்றுவாங்க, ஆனால் அது எதுக்கு ஏற்றுறோம் என்னத்துக்கு ஏற்றுறோம் அப்படின்னு தெரியாது. ஆனால் மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது சில தீபத்தை நம்ம ஏற்றுவோம். இதுல முக்கியமான தீபம் எதுனா நெல்லிக்கனி தீபம். இந்த நெல்லிக்கனி தீபம் மகாலட்சுமி ஏற்றுவதால் என்ன தாத்பரியம்? அதாவது இதுக்கு நான் கொஞ்சம் அதிகமாகவே இன்னைக்கு நேரம் போகும், இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு முறை சங்கராச்சாரியார் வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து கொண்டிருந்தாராம். அப்போ ஒரு பிராமண பெண்ணிடம் அந்த வீட்டுக்கு போய் அடைந்தாராம். அந்த அம்மையார் ரொம்ப ஏழ்மையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த அம்மையார் தரித்திரம், அதாவது உச்ச கட்டன்னு வச்சுக்கோங்களேன், கட்ட துணிமணி கூட கிடையாது, சாப்பிட சாப்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ சங்கராச்சாரியர் அந்த அம்மையார் வீட்டின் முன்பு நின்று பிக்ஷாந்தேகி என்று கேட்டாராம். அப்ப அந்த அம்மையாருக்கு என்ன, அந்த பெண்மணிக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சா, ஏன்னா கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை வீட்டுல. அப்போ அந்த வீட்டு கதவை மெதுவா திறந்து சங்கராச்சாரியர் தேடி வாசலுக்கு அந்த பெண்மணி வருகிறார். அங்க சங்கராச்சாரியர் வணங்கிவிட்டு தன் கையில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை பிச்சையாக கையில கொடுத்தார். இதை பார்த்து அவர் மனம், அந்த ஏழ்மை நிலையிலும் இந்த பெண்மணி அவருக்கு கனி ஈந்ததை நினைத்து வருத்தம் அடைந்தது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அந்த அம்மையாரின் வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த நிலைமையிலும் அவர் தானம் அளிக்க முன் வந்தார். எப்படிப்பட்ட ஒரு மனசு பாருங்க. நம்ம வீட்டுல பிரியாணியே செஞ்சு பெரிய பெரிய ஒரு விருந்தே இருந்தா கூட சில பேருக்கு கொடுக்க மனசு வராது.
அடுத்தவங்களுக்கு கொடுக்க மனசே வர நிறைய பேரை நான் பார்த்துருக்காத, சரிங்களா? அப்படி இருந்து இந்த பெண்மணி அந்த சாப்பிடுவதற்கு வைத்திருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானமாக கொடுத்து விட்டார். அவர் கொடுத்ததை இவர் பெரிதாக பார்த்தார். ஏன்னா அந்த காலத்துல அரிசியை கடவுளாக பார்த்தார்கள். இதையெல்லாம் நினைத்து சங்கராச்சாரியர் கண்களில் இருந்து அப்படியே தாறு தாரையா நீரு கொட்டுதான். அவர் இரு கைகளையும் கூப்பி மகாலட்சுமியை வணங்கி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். அப்போ அவர் மகாலட்சுமியிடம் இந்த தாயின் நல்ல உள்ளத்தை பார்த்து அவருடைய தரித்திரத்தை செல்வத்தை தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை அருள சொல்லி வேண்டினாராம். அப்ப சங்கராச்சாரிய வேண்டுதலை கண்ட மகாலட்சுமி மனமிறங்கி தங்க நெல்லிக்கனிகளை மழையாக அந்த பிராமண அம்மையாரின் வீட்டில் மேல் பொழிந்தாராம். இதுதான் நெல்லிக்கனியின் சிறப்பு. அதனால நெல்லிக்கனியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால அதுல தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் உள்ள தரித்திரம் நீங்கி மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதனால ஒவ்வொருவரும் வெள்ளிக்கிழமை தோறும் நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை படிங்கள். அங்கம் ஹரேக புலக பூஷணமாச்ரயந்தி பிரிங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கிங்கிருதிராகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாசு மம மங்கள தேவதாயகா. இந்த மாதிரி வரும், அப்படியே பெருசா வரும். ஒரு 18-20 பதிகம் அதே போல வரும். அதை நீங்க படிங்க. படிக்க முடியல, படிக்க தெரியாதவர்கள் ஒரு இந்த கூகுளில் போனீங்கன்னா போட்டிங்கன்னா வந்துடும், யூடியூப்ல வரும். அதை போட்டு காதால கேளுங்க, டெய்லி கேளுங்க. தரித்திர ஒழியலைன்னா என்னை வந்து கேளுங்க, என்கிட்ட சண்டை கூட போடுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு நான் இப்போ இல்லை, நான் 27 வயசுல இருந்தே அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை நான் படிக்கிறேன், சரிங்களா? அதனால எல்லோருடைய வறுமையை போக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கூட நீங்க அந்த நெல்லிக்கனி தீபத்தை ஏத்தி இந்த பாடலை கேளுங்க, இல்ல படிங்க, இல்ல பாடுங்க, உங்களுடைய விருப்பம். செஞ்சு பாருங்க. தரித்திர விலகி உங்களுக்கு பண வரவு இல்லைன்னா என்னை கேளுங்க. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, முன் யோசனையின்றி எதையும் செய்யாதீங்க.
யோசனை பண்ணி ஒரு செயலை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு, மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை, வண்டி வாகனத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. கால்நடை வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மேன்மை ஏற்படும். அதே போல கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகி ஞாபக சக்தி பெருகும். இன்றைய நாள் துறை, அதாவது இந்த கம்ப்யூட்டர் துறை, இந்த கணக்கு பார்க்குறவங்க, கணிதம் தொடர்பான துறை, இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நல்ல ஒரு உயர்வு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் செலவும் இருக்கும் இன்றைய தினம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமன் அசு நிற வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விளங்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வரவுக்கேற்ற செலவும் வீண் அலைச்சல்களும் ஏற்படுகின்ற ஒரு நாள். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நன்மை. மற்றவர்களை எதிர்பார்த்த உதவிகள்லாம் இன்றைய தினம் தாமதமாக தான் கிடைக்கும். சகோதர வழியில அனுகூலம் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்கள் எண்ணங்களை மற்றவரிடம் திணிப்பதை குறைத்து கொள்ளுங்கள். புதிய செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் உதவி நிறைந்த நாளாக அமையும். அதிசய இசை கிழக்கு திசை அதிசயன் ஒன்றாமன் அதிசயம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விரயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்கள் முன்கோபம்லாம் இன்னைக்கு வச்சுக்க கூடாது. அதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அந்த முன்கோபமின்றி எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்தல் இன்னைக்கு இருக்கணும். வெளி உணவு சாப்பிடுவதில் தவிர்த்துருங்க. குடும்பத்தில அனுசரித்து செல்லுங்கள். உங்கள் பேச்சில நிதானம் இருக்கணும். நிதானத்தோடு இன்னைக்கு எதையும் பேசினால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுகளை எல்லாம் தவிர்த்துருங்க. அடுத்த மொழி பேசும் மக்கள் அறிமுகம் ஏற்படும். அவர்களிடம் பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிப்பது நன்று. எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். படிக்கிற மாணவர்கள் ஞாபக சக்தியோடு சிந்தித்து படிங்க.
அதே மாதிரி கல்வித்துறையில் இருப்பவர்களும் இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் சுறுசுறுப்போடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். எந்த மாதிரி ஒரு போட்டிகள் இருந்தாலும் வியாபார ரீதியாக சமூக பணிகள்ல எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். சமூக பணிகள்ல கௌரவ பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். மனசுல இருந்து வந்த திருப்தியின்மை விலகும். உடல் தோற்றத்துல மாற்றங்கள் ஏற்படும். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வேலையில புதிய ஒரு சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இணையம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை. சகோதர சகோதரிகளை ஒற்றுமை இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்த. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி நன்மைகள் நடக்க. பூசம் நட்சத்திரக்காரர் முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்கார ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதே மாதிரி தாய் தந்தையர் ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் மேம்படும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். அதே போல உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மீதான ஆர்வங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். உங்கள் செயல்பாட்டில் வேகம் ஏற்படும். தெய்வீக செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையும். இன்றைய நாள் நட்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விசாகம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. நண்பர்கள் மூலம் அலைச்சலும் தேவையற்ற ஒரு பிரச்சனைகளும் இன்னைக்கு ஏற்படும். அதனால கவனமா இருங்க. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நன்மை. உழைப்பிற்கான மதிப்பு மரியாதையெல்லாம் தாமதமாக தான் இன்னைக்கு கிடைக்கும். உங்க செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமா முதலீடு செய்யுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துக. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் தாமதமாக கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். பழக்க வழக்கத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். நீங்க ஏதாவது பொருட்களை இழந்திருந்தால் அந்த பொருட்களை இழந்த பொருட்களை மீட்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் துறையில புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளை மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாற்றங்கள் நிறைந்த நாளாக அமையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் நிறைந்த நாளாக அமையும். உங்களுக்கு எதிராக யார் யார் செயல்பட்டார்களோ அவர்களெல்லாம் இன்னைக்கு விலகி செல்லக்கூடிய ஒரு தன்மை. மற்றவர்களால் உங்களிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். உங்கள் செயல்பாட்டில் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை. உங்களை பற்றிய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைப்பதில் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயமும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரரும் சுறுசுறுப்பான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களின் ஆதரவு மனம் மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். அறிவு பூர்வமாக செயல்பட்டு நல்ல பாராட்டுகளையும் மதிப்பையும் பெறக்கூடிய ஒரு நாள். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம்லாம் கிடைக்கும். இறை சார்ந்த பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலை, சோர்வு இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எளிதில் முடிய வேண்டிய வேலைகள் கூட தடை தாமதம் ஆகக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். உறவினர்கள் பற்றிய எண்ணங்கள், அவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இதெல்லாம் இன்னைக்கு எழும். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். சமூக பணிகள் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இரக்கம் நிறைந்த ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் பாக பிரிவினை தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படும். வீட்டு தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. இணையம் சார்ந்த பணிகளில் வருமானங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.